வாழ்க வளமுடன். சிவாய நம ஓம். அடியேன் உங்கள் சித்தன் சிவஸ்ரீ ஜெயப்பிரகாசம் பேசுகிறேன். வருகின்ற மார்ச் மாதம் 29ஆம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி கும்ப ராசியில் இருக்கின்ற சனி பகவான் மீன ராசிக்கும், மே மாதம் 14ஆம் தேதி மிதுன ராசியில் இருக்கின்ற குரு பகவான் ரிஷப ராசியில் இருக்கின்ற குரு பகவான் மிதுன ராசிக்கும், அந்த மிதுன ராசியில் ஒரு 5 மாத காலம் இருந்துவிட்டு அதிசாரமாக அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி கடக ராசிக்கு பெயர்ச்சி அடைந்து அங்கே ஒரு 2 மாத காலம் இருந்துவிட்டு மீண்டும் வக்ரகதியில் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி மிதுன ராசியிலே வந்து உட்கார்றார். நிழல் கிரகங்களான ராகு கேதுக்கள் மே மாதம் 18ஆம் தேதி இந்த ராகு பகவான் மீன ராசியிலிருந்து கும்ப ராசிக்கும், கேது பகவான் கன்னி ராசியிலிருந்து சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறார். அப்போ இந்த வருடம் நவ கிரகங்களிலேயே பலம் வாய்ந்த கிரகங்களாக இருக்கக்கூடிய சனி, குரு, ராகு, கேது இந்த 4 கிரகங்களும் பெயர்ச்சி அடையுது. 12 ராசிகளில் இந்த துலாம் ராசிக்கு இந்த 4 கிரக பெயர்ச்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவு. துலாம் ராசி சுக்கிரனுடைய 2ஆம் வீடு. இப்போ இந்த துலாம் ராசிக்கு இதுவரையில் 5ஆம் இடத்தில் இருந்து ஆட்சி பலம் பெற்று இருந்த அந்த சனி பகவான் இப்போ 6ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ மிகப்பெரிய ஒரு யோக காலம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக பாவ கிரகங்கள் 6ஆம் இடத்திற்கு போகும் பொழுது ஒரு ராசிக்கு மிகப்பெரிய நன்மையை செய்யும் அப்படிங்கிறது ஜோதிட விதி. அப்போ எதிரி வலுவிழக்கிறான், கடன் நிர்மூலமாகும், நோய் நொடி இருந்தால் தீரும். உங்களுக்கு எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் அந்த கடனை அடைப்பதற்குண்டான வருமானம் உங்களுக்கு வந்து அந்த கடன்லாம் போய் அடைஞ்சிரும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இந்த துளாராசிக்காரங்க சில வருடங்களாகவே தொழில் முடக்கம், சொந்த பந்தம் பகை, மிகப்பெரிய ஒரு வறுமை நிலைக்கே தள்ளப்பட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். இருக்கிற இடத்த விட்டுட்டு இன்னொரு இடத்துக்கு போய் ஜீவனம் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம் கூட இருந்துச்சு. சில பேர் இந்த துளாராசிக்காரங்க பார்த்தீங்க அப்படின்னா பூர்வீக இடத்துலேருந்து அந்த இடத்த விற்றுட்டு கூட வேறு இடத்துக்கு போயிட்டாங்க.
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த துலாம் ராசி மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள்ளாக இருந்தது. ஏன் அப்படின்னா குரு பகவான் 8ல் இருந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பொருளாதார தடையை ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இப்போ அவர் 8ல் இருந்து 9க்கு போகிறார். அதாவது ரிஷபத்திலிருந்து மிதுன ராசிக்கு போகிறார். அப்போ பாக்கியஸ்தானத்துக்கு போகும் பொழுது இவங்க ஆன்மீக எண்ணங்கள் நிலைபெறும், ஆன்மீக சுற்றுலா போவாங்க. அதே மாதிரி தந்தை வழி உறவுகள் சிறப்பு இருக்கும், தாய் வழி உறவுகள் சிறப்பு இருக்கும், சொந்த பந்தங்கள்லாம் இப்போ அனுசரணையாக வருவாங்க. பொருளாதார தடை நீங்கும், தொழில் நல்லபடியாக நடக்கும், புதிய தொழில் தொடங்குவதற்கு உண்டான வாய்ப்புகள் ஏற்பட்டு அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த தொழிலில் அவங்களுடைய திறமை இப்பொழுதுதான் வெளிப்படும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது பண வருவாய் இப்போ ஏதாவது ஒரு வழியில் அவங்களுக்கு பண வருவாய் ஏற்படும். இப்போ அரசு வேலைக்கு காத்து கொண்டிருந்தவர்களுக்கு அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு சூழ்நிலை தேடி வரும் அவங்கள. நிச்சயமாக இந்த அரசு வேலைக்கு காத்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும். தொழிலே இல்லாதவங்களுக்கு ஏதாவது ஒரு தொழில் பண்ணி அவங்க ஜீவனம் செய்யக்கூடிய அந்த அவங்களுக்கு உண்டான ஒரு அதிகாரத்தையும் அவங்களுக்கு உண்டான ஒரு அடையாளத்தையும் இந்த பிரபஞ்சம் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஏன் அப்படின்னா இந்த குரு வந்து 9ஆம் இடத்துல ஒரு 5 மாத காலம் இருந்துட்டு அதுக்கப்புறம் உச்சபலம் பெற்று இந்த கடகராசியில் வந்து உட்கார்றார். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த ராகு 5ஆம் இடத்துல போய் உட்கார்றாரு, கேது போய் 11ஆம் இடத்துல உட்காருது. அப்போ பாவ கிரகங்கள் 11ஆம் இடத்திற்கு போகும் பொழுது நன்மையை செய்யும். அதே மாதிரி இந்த ராகு வந்து 5ஆம் இடத்தில் வந்து உட்காரும் பொழுது ஒரு கோச்சார பேதை நடைபெறுகிறது. ஏன் அப்படின்னா சனியும் ராகும் இடம் மாறுகிறது. அப்போ இந்த ராகு வந்து சனியை போல் செயல்படுவார் அப்படிங்கிற ஒரு விதி உண்டு. அப்போ இந்த கும்பத்தில் வந்து உட்காருகின்ற இந்த ராகு குழந்தைகள் வழியில் நன்மைகளை செய்வார். இந்த துலாம் ராசிக்காரனுடைய பிள்ளைகள் படித்து வேலைவாய்ப்புக்காக காத்து கொண்டிருந்தால் அவர்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்கும். அதே மாதிரி அரசு வேலைக்கு தேர்வு எழுதி இருந்தாலும் இனி வரக்கூடிய தேர்வுகள் வரும் காலங்களில் தேர்வு எழுதினாலும் சரி அவங்க அதில் பாஸ் ஆகி கண்டிப்பாக வேலைக்கு போவாங்க. பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் நீங்கும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வ அனுசரணை உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு நீங்கள் செஞ்சுக்கங்க. அதே மாதிரி உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வம்னு ஒன்று இருக்கும். அந்த இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. முன்னோர்களுடைய ஆசி, குலதெய்வத்தினுடைய ஆசி, அதே மாதிரி பித்திருக்களினுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தாய் வழி உறவுகள், தந்தை வழி உறவுகள், நண்பர்கள், வாழ்க்கை துணை ஏதாவது உங்களுக்கு பிரச்சனையாக இது வரைக்கும் இருந்திருந்தா அப்படின்னா அவங்களுக்கு ஒரு நல்லதொரு ஏற்றமான காலம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இந்த வாழ்க்கை துணை தொழில் அவங்களுக்கு தடை இருந்திருந்தால் அது நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம் நெருங்கி வருகிறது. நீங்கள் தொட்டது தொடங்கும், வச்சது விளங்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி ஒரு பொன்னான காலமாக, மிகப்பெரிய ஒரு ராஜ யோகமாக இந்த 4 கிரக பெயர்ச்சியும் இந்த துளாராசிக்கு இருக்கிறது. வருகின்ற வாய்ப்பை நல்லபடியாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். தான தர்மம் பண்ணுங்க, அன்னதானம் பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் வாழ்க்கையில் கீழ் நிலையில் உள்ளவர்களுக்கு, அதாவது அனாதை ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள், ஊனமுற்றவர்களுக்கு உதவிடுங்கள். அதே மாதிரி இந்த கர்ப்பிணி பெண்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்க. திருமண வயதில் இருக்கவங்களுக்கு அந்த திருமண காரியம் நடக்கும் பொழுது அவர்களுக்கு உதவி செஞ்சீங்க அப்படின்னா, உங்கள் வீட்டில் திருமண வயதில் இருந்தீங்க அப்படின்னாலும், உங்கள் வீட்டில் திருமண வயதில் பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களுக்கு திருமணம் கைகூடி வரும். வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும், சகல ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கட்டும். என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் sivasribala அப்படிங்கிற என்னுடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், எல்லாம் நிறைவாகட்டும். ஓம் நற்பவி.